எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதா இருந்தால் வழக்கமாக புளி சேர்த்து காரக்குழம்பு ஸ்டைலில் தாங்க பண்ணுவோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் கூட புளி சேர்க்காம மகாராஷ்டிரா ஸ்டைலில் மசாலா அரைச்சி அந்த மசாலாவை கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணி பண்ண போகிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை சப்பாத்தி மாதிரியான டிஃபன் வெரைட்டிக்குமே அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துட்டு இந்த கடலையை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கடலையை வறுத்துட்டு அரைக்க தான் போகிறோம். வறுத்த கடலையை யூஸ் பண்ணுறதா இருந்தால் டேரெக்டாக வந்துட்டு அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. வறுக்காத கடலையாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கடலை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தேங்காய் அரைக்கும் போது அந்த தேங்காவோட இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்து மீதி இருக்க இதே எண்ணெயில் எட்டு பல் பூண்டு சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். தேங்காவோட கலர் ரொம்ப மாறணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் வந்து லேசாக வதங்கி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஆற விட்டுருங்க. சூடு ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தேங்காய் நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி நிறையா சேர்க்க வேண்டாம், நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இது எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்து திரும்ப ஒரு தடவை அரைச்சிக்கலாம். இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ண முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ளஸ் டைப்பில் கட் பண்ணிக்கோங்க. இதில் தான் வந்துட்டு நம்ம அரைச்ச அந்த மசாலாவை ஸ்டஃப் பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காவுக்கு நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி எந்த அளவுக்கு மசாலா வைக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா கத்திரிக்காயிலையும் இந்த மசாலாவை ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. மசாலா வந்துட்டு நல்லா இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி வச்சு ஸ்டஃப் பண்ண முடியும். அதனால் அரைக்கும்போது தண்ணி கம்மியாகவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் வந்துட்டு ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். நம்ம அரைச்ச அந்த மசாலா வந்துட்டு மீதி இருக்குது, இதை வந்து கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம புளி சேர்த்து செய்கிற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்வோம். ஆனால் இதில் வந்துட்டு புளி சேர்க்காதனால எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து கால் கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப நிறையா சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்தனா போதும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம ஏற்கனவே ஸ்டஃப் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காவை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா வதங்கி கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த மீதி மசாலா இருக்குது இல்லைங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டை இதோடு சேர்த்துடலாம். இது கூட வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. காரம் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலா நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போதைக்கு இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா தெளிஞ்சு வரும். அந்த மாதிரி வந்த பிறகு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை, தேங்காய், கசகசா இது எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கனால குழம்புக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக செமி கிரேவி மாதிரி தான் வரும். உங்களுக்கு குழம்பு நல்லா தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சுட்டேன். குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வேகட்டும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இடையில ரெண்டு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து மேலே வந்து எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வருது. குழம்பு நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மகாராஷ்டிரன் ஸ்டைல் பர்வா Baingan பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி மாதிரியான டிஃபன் வெரைட்டிக்கும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.